வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த புது வாரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இந்த பத்து பதினோரு நாளில் பதினைந்தாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுவரை நம்மளுக்கு ஒரே நாள் தான் தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. மீதியெல்லாம் ஒன்றும் ஏற்றம் இல்லை, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இந்த அதிரடியான விலை ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை சிறிது சிறிதாக உயர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப அதிரடியான ஏற்றமாக காணப்படுது. இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரவிருக்கும் வாரத்தில் கடுமையாக சரிவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாவா இருக்கு. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாயிலிருந்து தொண்ணூற்றி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இந்த வெள்ளியோட விலை வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தோட ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ரூபாயா காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு ரூபாவா காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்தாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவு அப்படின்னு வந்து நம்மளுக்கு இந்த இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னும் ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து முந்நூறு ரூபாவா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நீங்க தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. அதே வேளை இந்த கடந்த பத்து பதினோரு நாட்கள்ல இது நூறு கிராமுக்கு என்ன இருக்குன்னா பதினைந்தாயிரம் அப்படிங்கிற விலை ஏற்றத்துல காணப்படுது. இதே வேளை சவரனுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஏற்றத்துல காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ அதிகபட்சமா இதோட விலை அறுபதாயிரத்தி ஐநூறுல இருந்து குறைந்தபட்சமா ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல நம்ம ப்ரிடிக்ட் பண்ண மாதிரியே அமெரிக்க டாலரோட மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் இருபது பைசாவை கடந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சமாக இந்த வாரத்துல எண்பத்தி ஆறு ரூபாய் கடக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கடந்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போது வரவிருக்கும் வாரத்துல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில அமெரிக்க பங்குச்சந்தை, இந்திய பங்குச்சந்தை இரண்டுமே தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் சரிந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே இந்த வாரத்தில் தொடர்ச்சியான அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இது இந்த வாரத்தில் மீண்டும் வருகின்ற வாரத்தில் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் அமெரிக்க டாலரை சார்ந்து உயர வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை மிகப்பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.